திருகோணமலையில் திருமங்களாய் காட்டுப்பகுதியில் உள்ள அழிவடைந்த சிவாலயத்தில் இருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை கிளிவெட்டி பிரதேசத்தில் பிரதான வீதியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிங்கபுரம் என்ற காட்டு பிரதேசத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. செறிவான தமிழ் குடியிருப்புகளை கொண்ட இந்த பிரதேசத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கின் பின்னர் மக்கள் படிப்படியாக வேறு இடங்களுக்கு சென்று குடியேறியதால் சுமார் ஏழு மைல் சுற்றுவட்டம் தற்போது பெருங்காடாகவே காணப்படுகின்றது. திருகோணமலையில் திருமங்களாய் சிவன் ஆலயத்தில் தொல்லியல் பேராசிரியர் ப புஷ்பரட்னம் தலைமையிலான ஆய்வுக்குழுவினர் அண்மையில் நடத்திய ஆய்வுகளின் போது இந்த கல்வெட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
இக்கல்வெட்டுக்கள் மண்ணுக்கு வெளியே காணப்பட்டதனால் அவற்றின் சில எழுத்துக்கள் சிதைவுண்டு காணப்படுகின்றது. ஆயினும் அக்கல்வெட்டுக்கள் ஐந்தும் அந்தையும் நாங்கள் மிக அவதானமாக மைப்பிரதி எடுத்து ஆவணப்படுத்தி இருக்கின்றோம். அவற்றின் எழுத்துக்கள் சில தெளிவற்றிருப்பதனால் அவற்றின் வரலாற்றை முழுமையாக வாசிப்பதற்கு இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். இங்கே கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுக்களும் இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட ஆலயத்தின் அழிபாடுகளும் தமிழ் மக்களுடைய வரலாறு பண்பாடு பற்றிய ஆய்வில் ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வரும் என நினைக்கின்றேன்.